படிக்காதவங்கெல்லாம் வாழ்க்கையில முன்னேறிடுவாங்க அப்படின்னு இந்த சூழ்நிலை நான் பேச முடியாது. ஏன்னா இங்க நீ படிச்சு தான் அவன ஒரு ஆப்ஷன் இல்லை.
ஆமா.
அந்த அளவுக்கு பிரிட்டிஷ் நம்ம மேல தள்ளி விட்டு போயிருக்கான்.
ம்.
நீ படிச்சாதான் இங்க வாழ முடியும். அதான் சொல்றேனே, 100க்கு 100 மதிப்பெண் எடுக்கிறவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்களான்னா இல்லை.
ம்.
இதே நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஒன்றாவது கூட படிக்கல.
ஆமா.
நீ எத்தனை பலாயிரம் கோடிக்கு சொந்தக்காரரா இருக்காரு, பரந்த மனசுக்காரரா இருக்காரு.
ம்.
அவர் வீட்டுல எப்போ போனாலும் நீங்க பிரியாணி சாப்பிடலாம் தெரியுமா? வெளில சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க பிரியாணி.
இந்த கூல் சுரேஷுங்கிறவரை கூட்டு கார்லாம் கொடுத்தாரு, ஏன்டா நீ நடந்து போற அப்படின்ட்டு.
அவரு நல்ல டைப்பு அவருங்க.
இல்ல யாருங்க செய்வா?
அவரு
நீங்க பிரியாணிக்கு ஒரு 10 ரூபா கம்மியா போனாலே மரியாதையா 10 ரூபா எடுத்து வச்சுட்டு போ அப்படின்னு சொல்ற அந்த காலகட்டத்துல அந்த ஆர்ஆர் பிரியாணி கடைக்காரரு அவர் வந்து கூல் சுரேஷை கூட்டு நீ ஒரு நடிகனா இருந்தாலும் நடந்து வரலாமாயான்னு சொல்லிட்டு கார் பரிசு கொடுக்குறாரு சார். இது யார் சார் பண்ணுவா அந்த காலத்துல?
அவர் சொல்லுவாரு, பிரியாணி வந்து எங்க பசங்க கூட தட்டி வைக்கிறானுங்க.
ம்.
நான் சொன்ன நல்லா அள்ளி வைடா, ஒரு குடும்பம் சாப்பிட்டு போட்டோம்.
ம்.
ஆனா வரியை பத்தி எல்லாம் சொல்லியிருப்பாரு.
ஆ.
எவ்வளோ அவருக்கு பெரிய ஜீனியஸுங்க அவரு.